எதிர்பார்ப்புகள் இன்றி வாழக் கற்றுக் கொண்டால் ஏமாற்றங்கள் இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை எதற்கு? விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள். விருப்பம் இல்லாவிட்டால் ஆயிரம் காரணங்கள். எல்லோர் இதயங்களிலும் காயங்கள் உண்டு. அவரவர் வெளிப்படுத்தும் விதங்கள் வேறு. சிலர் ஆற்ற முடியாத கண்ணீராக வெளிப்படுத்துகின்றனர். சிலர் ஆறிய ரணங்களை புன்னகையாக வெளிப்படுத்துகின்றனர். உன்னை தேவையில்லை என்று முடிவு கட்டியவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தப்பாகவே தெரியும். மனிதனின் உண்மையான நண்பர்கள் மூன்று பேர்கள்தான். அவர்கள் வயதான மனைவி, வளர்த்த நன்றியுள்ள நாய், தயாராய் உள்ள ரொக்க பணம். கடனே இல்லாதவன் பணக்காரன். நோயே இல்லாதவன் லட்சாதிபதி. கோபமே இல்லாதவன் கோடீஸ்வரன். சண்டை போட்டு பல நாள் பேசாமல் இருப்பது வைராக்கியம் இல்லை. கௌரவமே பார்க்காம முதல்ல பேசுறது தான் மனிதம். தம்மாந்துண்டு பேட்டரிக்கே ப்ளஸ் மைனஸ் இருக்கும்போது மனுஷங்க கிட்ட இருக்காதா என்ன? தங்களின் அன்பு ஒருவருக்கு தொல்லையாக இருப்பது தெரிந்த பின்பும் விலக முடியாதவர்கள் மிக பலவீனமானவர்கள். அமைதியாய் இருப்பவனுக்கு கோபப்பட தெரியாது என்பதல்ல அர்த்தம். கோபத்தை அடக்கி ஆளும் திறமையை படைத்தவன் என்பதே அர்த்தம். Please subscribe, please share. மீண்டும் வருவேன். நன்றி. ஸ்டாப் செய்யுங்க.